வணக்கம் குழந்தைகளே, கல்வி நாற்பது வழங்கும் வினாடி வினா பகுதி. இந்த முறை கொடியை கண்டுபிடி. ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள நாடுகளின் கொடியை பற்றி சுவாரஸ்யமாக பார்ப்போம். Hello children, it's quiz time from Kalvi forty, and this time we are playing Guess the Flag, flags from the countries in African continent. தொடங்குவோமா? உங்களுக்கான முதல் கேள்வி, இது எந்த நாட்டின் கொடி? Which country's flag is this? உங்களுக்கான option A Burundi, B Nepal, C Ghana. யோசிப்போமா? இதில் உங்களுக்கான ஆப்ஷன் பி நேபாள் அப்படிங்கிறது நம்ம இந்திய நாட்டிற்கு பக்கத்திலேயே இருக்குன்னு தெரியும். அப்போ அது ஆப்பிரிக்கா இல்லை. பாக்கி இரண்டு நாடுகள், ஒன்று பருண்டி, ஒன்று கானா. அப்போ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கானா. இரண்டாவது கொடியை பார்க்கலாம். இந்த இரண்டாவது கொடிக்கு உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? A Armenia, B Sao Tome and Principe, C Afghanistan. யோசிச்சு பார்ப்போமா? இதுல மூன்றாவதாக கொடுத்திருக்கக்கூடிய ஆப்ஷன் சி ஆப்கானிஸ்தான் நம்ம இந்திய நாட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கு. அப்போ ரெண்டு தான் நமக்கு ஆப்ஷன், ஒன்று ஆர்மேனியா, இல்லைன்னா சவட்டோமே அண்ட் பிரின்சிபி. அப்போ இந்த இரண்டாவது கேள்விக்கான விடை option B Sao Tome and Principe. மூன்றாவது கொடியை பாருங்க. இந்த மூன்றாவது கொடிக்கு நம்ம என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? A Russia, B Pakistan, C Rwanda. கரெக்டான விடையை சொல்லுங்க பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி தானே. பி பாகிஸ்தான் இந்திய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கு. ஏ ரஷ்யா இந்தியாவிற்கு மேலே மிகப்பெரிய நாடு. அப்போ இந்த ரெண்டும் இல்லைன்னா ஒன்று தான் பாக்கி, ஆப்ஷன் சி ருவாண்டா. அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி ருவாண்டா. நான்காவது கொடியை பாருங்க. இந்த நான்காவது கொடிக்கு என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? A Nigeria, B Nepal, C Russia. இது சுலபம் தானே, உங்களுக்கே தெரியும். நேபாள் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கு, ரஷ்யா மிகப்பெரிய நாடு, இந்தியாவிற்கு மேலே மேப்பில் மேலே இருக்கும். அப்போ பாக்கி என்ன இருக்கு? Option A Nigeria. அப்போ இதற்கான விடை ஏ நைஜீரியா. சரி, ஐந்தாவது கொடியை பார்க்கலாம்.
ஐந்தாவது கொடி நம்ம இந்திய நாட்டு கொடி மாதிரியே இருக்குதா? சரி, இதற்கான ஆப்ஷன்ஸ் என்ன? A Nigeria, B Niger, C Russia. இது சுலபமாக கண்டுபிடிச்சிடலாமா? நமக்கு தெரியும் ஆப்ஷன் சி ரஷ்யா இது கிடையாது. ஏற்கனவே நான்காவது கொடி நம்ம நைஜீரியாவின் கொடியை பார்த்துட்டோம். அப்போ பாக்கி இருக்கிறது என்ன? Option B Niger. அப்போ சரியான விடை பி நைஜர். அப்போ ஐந்து நாட்டின் கொடிகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த நாடுகள் எல்லாமே ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்குது.